வணக்கம் நேர்களே. பதினாறாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். இடபராசி நேர்களே, நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அந்நியர் விடயங்களில் தலையிடாதீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். மிதுன ராசி நேர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். கடகராசி நேர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். எனினும் குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. கன்னிராசி நேர்களே, பணவிடயத்தில் அவதானம் தேவை. வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. துளாராசி நேர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். பொறுமை அவசியம். விருச்சிக ராசி நேர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். தடைகள் விலகுவதற்கான சூழலை அறிவீர்கள். வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தனுசு ராசி நேர்களே, தெளிவு கிட்டக்கூடிய சூழல் ஏற்படும். தடைகள் விலகும். தூரத்து செய்தி மன ஆறுதலை தரும். மகர ராசி நேர்களே, மனதில் இருந்த கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். கும்பராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். கணவன் மனைவி இடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்நியோர் தலையீடுகளால் மனக்கவலை ஏற்படும். அவதானம் தேவை. மீனராசி நேர்களே, கவலைகள் மறையும். தைரியமாக செயலாற்றுவீர்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த பணங்கள் கரங்களை வந்தடையும்.